தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே.
கடவுள் வணக்கம். உயிரே சரணம். உயிரே கடவுள். ஆதியான உயிரே அருளாகி பொருளாகி விற்பதாகி வாங்குவதாகி வரவாகி செலவாகி லாபமாகி நட்டமாகி ஆதியான உயிரே அனைத்துமாகி ஆள்வதுமாகி எண்ணற்ற கோடி அதிசயங்களாகி பாவமாகி புண்ணியமாகி அனைத்தும் ஒடுங்கும் இடமாகி உலகமாய் விரியுமுன் உயிர் ஒன்றே முதலாகி செய்த முதல் வியாபாரம் சிருஷ்டி. அதை என் தாய் தந்தையின் வசம் வரவாக்கிய உயிர் பொருளே, எனையாளும் என் கடவுளே, என் தாய் உயிராம்பிகையே, அரவாணியே, தாயுமான தந்தையே, பிறவா நாதனே, நரவாகனனே, நின் திருவடியே சர்வசரணம். குரு வணக்கம். உலக உயிர்கள் அனைத்தும் நற்கதி அடையும் பொருட்டு எம் திருவருள் அருளிய சம்மதம் பூமியில் விளங்கிட அகத்தியர் தலைமையிலான சித்தர் பெருமான்களின் சித்தப்படியே அந்த அருட்பெரும்பணி பொற்திரு உயிரருள் Boganathar பெருமானிடம் வந்தமைய அது நிமித்தமாக பூமியில் என்னை கடந்த இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று குருவாய் வந்து தடுத்தாட்கொண்டு அன்பு நட்பு காதலாகி எனக்குட்ட நல் தோழனாகவும் பின் ஓருடலில் ஓருயிராய் எம்முள் ஐக்கியமாகி ஞானமாய் நாதமாய் ஜோதியாய் ஓங்கி உயர்ந்து ஒளித்தும் ஜொலித்தும் கொண்டிருக்கும் என் ஐயரும் நண்பனுமான பொற்திரு போகநாத மகரிஷியின் பொற்பாதம் என் கதியாகி எனது பாட்டன் பொற்திரு உயிரருள் காலாங்கி நாதன் பதம் பணிந்து என் முப்பாட்டன் திருமந்திர நாயகன் திருமூலநாதன் பொற்பாதம் என் சிரந்தாங்கி மூலனின் சகாக்களும் என் முப்பாட்டன்களுமான அகத்தியன், பதஞ்சலி, வியாக்கிரமர், நந்தீசர் மற்றும் பதினெண் நவநாத நவகோடி சித்தர்களின் பாதம் பணிந்து என் ஐயனின் செல்ல பிள்ளைகளாம் எனக்குற்ற நல் குருமார்களும் நல் தோழர்களுமாகிய கோரக்கர், கொங்கணவர், இடைக்காடர், கருவூரார், புலிப்பாணி சித்தர்களின் பொற்திருவடிகளையும் பதமாக பணிந்தமைகிறேன். எம் உயிர் சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த உயிர் வணக்கம். எம் மனித சமுதாயம் எதிர்கொண்டிருக்கும் எதிர் ஸ்திரமற்ற எதிர்காலம், அச்சுறுத்தும் சுற்றுச்சூழல், அணு உலைகள், அணு ஆயுதங்கள், முற்றிலும் வக்கரம் நிறைந்த மனித மனங்கள், சீறிக்கொண்டிருக்கும் இயற்கை, தீராத பிணி, மூப்பு, சாக்காடு, விதி, வினை என்னும் கொடூரமாக கலியுகம் ருத்ரதாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இதிலிருந்து நம் இயற்கை அன்னையினையும் பூமி தாயினையும் மனித இனத்தையும் மீட்டெடுத்து முக்தி என்னும் நற்கதியடையச் செய்யும் சம்மதம் என்னும் எளிய மார்க்கத்தினை உலகுக்கு அருள திருவருளின் சம்மதம் அகத்தீசன் தலைமையிலான சித்தர்களுக்கு அமைய அதனை பூமியில் ஸ்தூலமாக நின்று பரவிடச் செய்யும் அருட்பணி Boganathar பெருமானால் எமக்கு வாய்த்தது. திருவருளின் குருவருளின் திருவானை ஏற்று சம்மதம் உயிர்மறை வேதம் ஒன்றை படைத்து சம்மதம் பொத்திரு உயிர்மறை வேதத்திற்கு சாரங்களை தொகுத்து சம்மதம் துணை நூலாகவும் பதிப்பித்திருக்கிறோம். இதை காணூரும் உயிர் அன்பர்கள் யாவரும் சம்மதம் வேத நூலையும் சம்மதம் துணை நூலையும் ஒவ்வொரு இல்லத்திலும் அதை வைத்து அதை வாசித்து பயனுற வேண்டுகிறோம். அதனையே இப்போது சம்மதம் துணை நூலிலுள்ள சாராம்சங்களை தொகுத்து உயிரே கடவுள் என்னும் வேத மந்திரம், சம்மதம் என்னும் உயிர்மறை வேதம், சுத்த சம்மத திருச்சபை எனும் உயிராலயம், ஓம் எனும் பிரணவம், அறிவெனும் ஞானம், உயிரென்னும் கடவுள், மனம் என்னும் மாயை, பிணி மூப்பு சாக்காடு என்னும் சரீர சாபங்கள், உயிர்கலை, உயிர் தியானம், தனிமனித ஒழுக்கம் என்ற தலைப்புகளில் இங்கே சிறிய விளக்குவரை அளிக்க இருக்கிறோம். காலம் கருதி எம் உரையின் வேகத்தினை சற்றே கூட்டி வாசகங்களை சற்றே குறைத்து எளிமையான முறையில் எம் உயிர் சொந்தங்கள் யாவரும் பயனுறும் வகையில் உரை செய்திருக்கிறோம். எம் உயிர்கள் யாவரும் குறையது நீக்கி நிறைகளை ஞானத்தில் நிறைத்து உயிரில் லயித்து உயிரில் விதையாக விழுந்து உயிராய் மலர்ந்திட என் உயிரன்னை உயிராம்பிகை கருணாம்பிகை உயிர் ஞானமூட்டி உலகெல்லாம் உயிர்க்கடவுளின் ஆட்சி அமைந்து சத்யுகம் பரவிட அருள் புரிவாளாக. உயிரே கடவுள் எனும் வேத மந்திரம். உயிரே கடவுள் என்பது உலகுக்கு அறிவிக்கப்பட்ட ஒருவரி வேதம். கலியுக தொடக்கத்துக்கு முன்னர் பதினெண் சித்தர்கள் அனைவரும் கூடி அகத்தியர் தலைமையில் சதுரகிரியில் சங்கம் அமைத்து உலக மக்களின் நலன் வேண்டி உலக மக்களை மாயை என்னும் உலகியலிலிருந்து மீட்டு முக்தி வீடு பேறு என்னும் மெய்வீட்டை அடையும் மார்க்கத்தினையும் மனிதன் தினமும் போராடி கொண்டிருக்கும் பிணி மூப்பு சாக்காடு என்னும் சரீர சாபங்களில் இருந்து மனித குலத்தை மீட்டெடுக்கும் மார்க்கத்தினையும் உருவாக்கவும் தாம் ஒவ்வொருவரும் அடைந்த மெய்ஞான அனுபவங்களை ஒன்று திரட்டி மக்களை குழப்பமடைய செய்யாது ஒரு பொதுவானதொரு மார்க்கத்தினை ஏற்படுத்த தீர்மானிக்கப்பட்டது. அத்தீர்மானத்தின்படியே ஒரு பொதுவான ஒரு மார்க்கத்தை போதிக்கும் பொதுவான ஒரு புனித நூலும் உருவாக்கப்பட்டது. அந்த புனித நூலுக்கு புனித நூலுக்கு சித்தர்கள் பூரண பொக்கிஷம் என்று திருநாமம் சூட்டி நல்லதொரு நாளில் வெளியிட திரு எண்ணம் கொண்டனர். ஆனால் திருவருளின் உயிரின் திருவுளப்படி அந்த நூல் புனித நூல் அகத்தியர் பெருமானால் அவரது இருப்பிடமான தென்பொதிகை மலையில் மறைக்கப்பட்டது. அவ்வாறு அகத்தியரால் மறைக்கப்பட்ட அத்திருநூல் அகத்தியரின் கண்களுக்கு புலப்படாது போகட்டும் என்று ஏனைய சித்தர்கள் சாபமளிக்க அந்நூல் பொதிகை மலையில் திரண்டு பாறையாகி போனது.
அப்படி திரண்ட அந்த புனித நூலை எம் நாதர் ஞானத்தால் எனக்கு புரட்டி காட்ட அதிலிருந்த ஒரே வாசகம் உயிரே கடவுள் என்பதுதான். உணர்வால் உணர்ந்ததும் இடிகேட்ட நாகம் போல் மெய்சிலிர்த்து மெய்மறந்து போனேன். இதுநாள் வரை கடவுள் எங்கோ இருப்பதாக எண்ணி இவ்வுடலை கொண்டு ஏதேதோ பாபகாரியங்கள் செய்துவிட்டதை எண்ணி உறக்கம் கெட்டு மனம் மிக நொந்தலைந்தேன். நாம் இப்பிறவியில் அல்ல எப்பிறவியிலும் செய்த பாவங்களுக்கும் பெற்ற இட்ட சாபங்களுக்கும் மகாமருந்து உயிரே கடவுள் என்னும் மாமந்திரம்தான். உயிரே கடவுள் என்னும் இப்பெருமந்திரம் உலக மக்கள் நலனுக்காக என்றோ சித்தர் பெருமான்களால் கண்டுணரப்பட்டு உருவாக்கம் பெற்ற சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்துக்கு அடங்காத மனமே இருக்க முடியாது. அலைபாயும் கட்டுக்கடங்காத மனம் உயிரே கடவுள் என்னும் தன் எஜமானரின் உயிரின் மந்திரத்துக்கு கட்டுறும் என்பது அனுபவ உண்மை. பூரண பொக்கிஷம் என்னும் பொற்திரு புனித நூல் வாயிலாக உயிரே கடவுள் என்று உலகுக்கு அறிவிக்க அன்று சித்தர்கள் எடுத்த முயற்சிக்கு உயிர் கடவுள் சம்மதம் இல்லாத காரணத்தினால் வெளியிட இயலாது தடை செய்யப்பட்டது. மனிதகுலம் மதம், இனம், மொழி, நிறம், தேசம், சாதி என்று பலவாறாக வேறுபட்டு இருந்தாலும் நாம் அனைவரும் உயிர் என்னும் ஒரே தெய்வத்தின் குழந்தைகள் என்று உணர வேண்டும். நம் அவதார நோக்கமே இப்புவியில் இருந்து கொண்டு மெய்ஞான உணர்வு பெற்று நம் மெய்வீடான முக்தி என்னும் வீடு பேற்றை அடைந்திட வேண்டும். உலகியலில் நாம் பொருளாசை பேராசை கொண்டு சேர்க்கும் எதுவுமே நம்மா நம்மோடு வரப்போவதில்லை. நிலையற்ற பொருள் தேடலில் நிலையான உயிரை, நம் கடவுளை நாம் இழந்து வெகு தூரம் போய்விடக்கூடாது. நிலையற்ற பொருளியலில் வாழ்வை விடுத்து கவனத்தை மெய்யானதும் நிலையானதும் அழிவற்றதுமான உயிரின் மேல் கொள்ள வேண்டும். அதற்கு நாம் உயிரே கடவுள் என்னும் மகாமந்திரம் துணை நிற்கும். உயிரே கடவுள் என்னும் மந்திரத்தை ஜெபிக்க மரணமயம் அற்றுப்போகும். உயிர் என்ற சொல் கடவுள் என்ற சொல்லுக்கும், கடவுள் என்ற சொல் உயிர் என்ற சொல்லுக்குமே பொருந்தும். கடவுள் என்றால் கட உள், நம் மனம் கடந்து சரீரம் கடந்து உள் நிற்கும் பெரும்பொருள்தான் கடவுள். இப்புவியை விட்டு கடந்து போனவர்களுக்கும் வானவர் தேசத்தாருக்கும் மட்டுமே தெரியும் உயிர்தான் கடவுள் என்று. யமனுக்கு உற்ற தெய்வம் கட உயிர்தான். கிரகங்களுக்கு ஆதார சக்தியே உயிர்தான். ஆகவே வானவர் யாவரும் பணிந்தேத்தும் மகாமந்திரம் உயிரே கடவுள் என்பதுதான். உயிர் ஒன்றே அனைத்து படைப்புகளுக்கும் கிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் விஸ்வபிரபஞ்சம் முழுமைக்குமான ஆதார சக்தி. உயிரை விடவும் பெரிய கடவுள் எங்கும் இல்லை. உயிரே கடவுள் என்னும் மகாமந்திர மாலையினை ஜபிக்க மனமடங்கி புறம் என்னும் மாயையினை விடுத்து மெய்ப்பொருளான உயிரின்பால் அந்தர்முகமாக திரும்பி ஜோதியான உயிரில் கலக்கும். அவ்வாறு உயிரில் அனைத்தும் ஐக்கியமாதலே முக்தி என்னும் வீடுபேறு என்பதாகும். உயிரே கடவுள் என்னும் மகாமந்திரம் நம்மை மூப்பு, பிணி, சாக்காடு என்னும் சரீர சாபங்களில் இருந்து விடுவித்து உயிராகிய கடவுளுடன் ஐக்கியப்படுத்தி நம்மை பரம் என்னும் வானவர் தேசம் கொண்டு சேர்க்கும் என்பது இறுதியான உறுதியான உண்மை. உயிரே கடவுள் என்பது அகத்தியர் தலைமையிலான சித்தர்கள் கண்ட மகாமந்திரம். ஆனால் மக்களுக்கு உலகுக்கு திருவருள் சித்தப்படி அறிவிக்கப்படாத பெரும் திருமகா மந்திரம் இப்போது திருவருளின் சம்மதம் அருளப்பட்டதால் யாரது யாதொரு தடையுமின்றி அருளப்படுகிறது.
உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன். ஆ உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினைக்குள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே.
சம்மதம் எனும் உயிர்மறை வேதம். அகத்தியர் தலைமையிலான நாதாக்களாகிய பதினெண் சித்தர்களும் யாம் உணர்ந்த மெய்ஞான மருத்துவ ஞான உணர்வுகளை தனித்தனியாக படைக்காது உயிரார்களின் பால் கொண்ட கருணையின் காரணமாக சதுரகிரியில் சூ கூடி சங்கம் அமைத்து பொதுவாக படைத்திட்ட புனித நூலாம் பூரண பொக்கிஷத்தில் யாம் கண்ட ஒரே வரி வேதம் உயிரே கடவுள். ஒரே வரியில் வேதம் முடிந்தது கண்டு சித்தம் கலங்கி நின்றேன். அன்றே நம் பூரண பொக்கிஷம் வெளியிடப்பட நம் திருவருள் சம்மதம் அருளாத காரணத்தினால் திருவருளின் திருவுளப்படி பூரண பொக்கிஷம் அகத்தியர் பெருமானால் மறைக்கப்பட்டது. விசுவாமித்திரர் விசுவாமித்திர மாமுனிவர் உயிரே கடவுள் என்று நேரடியாக இம்மந்திரத்தை வெளியிட எடுத்த மகா முயற்சிக்கும் திருவுளம் சம்மதம் அருளாத காரணத்தினால் கைவிடப்படா கைவிடப்பட்டதாக கேள்வியுற்றோம். அதன் பின்னரும் உயிரே கடவுள் என்னும் மந்திரத்தையும் உயிர் ஞானம், உயிர்கலை, உயிர் வித்தை, உயிர் தியானம் என்னும் உயிரின் லீலைகளை உணர்த்த சம்மதம் இல்லாததால் எவரின் முனை முயற்சியும் முழுமை பெறவில்லை. ஆனால் தற்போது திருவருளின் திருவுளப்படியும் அகத்தியர் தலைமையிலான சித்தர் பெருமான்களின் பெருங்கருணையினால் உலக மக்கள் மீது கடவுள் கொண்ட ஆழமான அன்பினால் விளைந்த கற்பக விருட்சம்தான் சம்மதம். உயிரே கடவுள் உயிரே கடவுள் என்னும் மந்திரத்தினை உலகெலாம் ஒலித்திடவும் சுத்த சம்மத திருச்சபை எனும் உயிராலயம் உலகெலாம் அமைந்திடவும் சம்மதம் என்னும் உயிர்மறை வேதத்தினை வெளியிடவும் திருவருள் சம்மதம் அருளியதன் விளைவாக நம் உயிரின் சம்மதம் அருளப்பட்டது. மனிதனால் மனிதனுக்கு சொல்லப்பட்டது சாத்திரம், கடவுளால் மனிதனுக்கு உபதேசிக்கப்பட்டது வேதம். சம்மதம் கடவுளால் மனிதனுக்கு அருளப்பட்டதே. சம்மதம் என்பது திருவருள். சம்மதம் என்றால் சத்தியமும் தர்மமும் தான். சத்தியமும் தர்மமும் திருவருளின் இரண்டு கண்கள். சத்தியம் என்றால் சம், தம் என்றால் தர்மம். மா என்னும் உயிரின் உயிரின் ஓசையால் இணைக்கப்பட்டுள்ளது. சம்மதம் என்பது உலக பொதுமறை. நாதமும் நாதமும் சோதியும் இரண்டர கலந்த உயிரே சம்மதம். சம்மதம் மட்டுமே உலகார் அனைவரையும் வீடு கொண்டு சேர்க்கும். முக்தி என்னும் வீட்டை காட்டும் அருள் ஜோதியாக உலகில் இனி விளங்கும். நம் புவியில் தற்போது மக்கள் பெருக்கம் பன்மடங்கு பெருகி வருவதன் காரணம் வீடு பேறு என்பதையே மறந்து யாவரும் உலகியல் இன்பங்களில் லயித்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதே காரணம். அனைவருக்கும் தங்கள் பிறப்புரிமையாக வீடு பேறு என்னும் மெய்ஞான உணர்வினை ஊட்டி முக்தி என்னும் முக்தி அடைந்திட மார்க்கம் சொல்லும் உலகின் உயரிய வேதம் உயிர்மறை வேதம் சம்மதம் வாழ்க. உலக மக்களின் மூன்றாம் கண் ஞானக்கண் நம் உயிராலயம் சுத்த சம்மத திருச்சபை உலகெல்லாம் விதையாக வீழ்ந்து வீழ்ந்து வேரூன்றி விருட்சமாக மலரட்டும்.
ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஓங்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள். ஆங்காரி ஆகியே ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே. ஆங்காரியாகியே ஐவரை பெற்றிட்டு ரீங்காரத்துள்ளே இனிதிருந்தாளே.
சுத்த சம்மத திருச்சபை என்னும் உயிராலயம் கடந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று திருவருளால் சுத்த சம்மத திருச்சபை என்று பொற்திரு நாமம் சூட்டப்பட்டு திருவருளின் திருவுள சம்மதத்தின் அருளாணைப்படி உதயமானதுதான் நம் உயிராலயமாம் சுத்த சம்மத திருச்சபை. உலக மக்கள் யாவரும் நம் கடவுளை நம் உயிரை உணரும் தலமாக நம் உயிராலயம் இருக்கும். நம் உயிரை நம் கடவுளை உணரும் இடமாக மட்டுமின்றி உயிரை தியானிக்கும் ஆலயமாகவும் விளங்கும். உயிராலயம் என்பது நம் சரீரம்தான். நம் சரீரம் என்னும் கோயிலில் உலகின் உயர்ந்த பரம்பொருள் குடிகொண்டு இருக்கிறான் என்பதையே நம் திருமூலர் திருமந்திர மாமாலையில் உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுக்குள்ளே உருபொருள் கண்டேன், உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்து ஓம்புகின்றேனே என்று பதிவு செய்திருக்கிறார். மேலும் உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ளப் புலனைந்தும் காலா மணிவிளக்கே என்று தம் உயிர்ஞான உணர்வினை பதிவு செய்திருக்கிறார். மனிதனுக்குள் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பேதம் கிடையாது. அனைத்து மானுட சரீரங்களும் உயிரென்னும் நம் ஒரே கடவுள் வாழும் திருக்கோவிலாகும். ஒவ்வொரு சரீரமும் சுத்த சம்மத திருச்சபையே. கைலாயம் தாயை உணரச் செய்யும் உலகத்தின் நெற்றிக்கண் சுத்த சம்மத திருச்சபை வாழ்க வளர்க. உயிராலயம் உலகில் ஏன் அமைய வேண்டுமெனில் ஒவ்வொரு மானிடனும் தன்னை உயிரென்னும் கடவுள் வாழும் ஆலயமாக உணர வேண்டும். மனிதன் தன் கடவுளை கவனத்தில் கொண்டு சதா சர்வகாலமும் தன் கடவுள் கவனத்தில் வந்து லயித்து பிணி மூப்பு சாக்காடு என்னும் சரீர சாபங்கள் நீங்கி தாம் பிறந்த இந்த சரீரத்தோடே ஊன் சரீரத்தினை உயிர் கவனம் கொண்டு உயிர் தேகம் என்னும் அழியாத நிலை பெற்று கூண்டோடு கிளி பறப்பது போல் உயிருடலோடு ஒளிதேகம் பெற்று வானவர் தேசத்தினை அடைந்திட வழி செய்யும் நம் சுத்த சம்மத திருச்சபை வளர்க. சுத்த சம்மத திருச்சபை உலகெல்லாம் அமையுங்கால் அங்கே நம் சரீர தத்துவத்தில் உயிரை உணர தியானிக்க உயிராலயமும் ஒரு அமுதசாலை, யோகாசன பயிற்சி கூடம், சம்மத வைத்தியசாலை, நூலகம் என்னும் படிப்பகமும் அமைந்திட வேண்டும் என்பது நம் திருவருளின் ஆணை. நம் திருவருளின் ஆணைப்படி சம்மதப்படி நம் சுத்த சம்மத திருச்சபை அமைந்து அங்கே வழங்கப்படும் பிரசாதமும் அன்னமுதும் பிறவிப்பிணி, வினை மற்றும் சரீர நோய்களை போக்கும் என்பது திருவருளின் ஆணை. நம் திருவருளின் சம்மதத்தில் உருவாகும் சுத்த சம்மத திருச்சபை உலக மக்களின் சரீர பிணி நீக்கி ஞான நிலை ஈந்து முக்தியளிக்கும் முக்தி ஸ்தலமாகும்.
ஒளிக்கும் பராசக்தி உள்ளே அமரில் கழிக்கும் இச்சிந்தையில் காரணம் காட்டி தெளிக்கும் மழையுடன் செல்வம் உண்டாக்கும் அளிக்கும் இவளை அறிந்து கொள்வார்க்கே.
ஓம் எனும் பிரணவம். ஓம் எனும் பிரணவம் உயிரின் ஓசைதான். ஓம் எனும் பிரணவத்திலிருந்தே பிரபஞ்சம், கோள்கள் என அனைத்தும் உருவாகின. ஓம் எனும் பிரணவத்தின் உட்பொருள் என்ன என்றால் ஏ யு எம் என்னும் ஓம் என்றால் அகாரம், உகாரம், மகாரம் என்பதன் கூட்டுதான். ஏ அகாரம் என்றால் அறிவு, யு உகாரம் என்றால் உயிர், எம் மகாரம் என்றால் மனம். ஓங்காரத்தில் அறிவும் மனமும் உயிர் என்னும் கடவுள் ஆதாரத்தில் இயங்குபவை. ஓம் என்னும் மந்திரத்தில் இருந்தே பிரபஞ்சம் தோன்றியது என்பதை தான் அகார உகார மகாரமானது ஓன் ஓம் என்னும் உலகுக்கு உணர்த்தியது தமிழ்மொழிதான். அதனால்தான் தமிழை நம் சித்தர் பெருமான்கள் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று பதிவு செய்து வைத்திருக்கின்றனர். செம்மொழியா செம்மொழியான தமிழ்மொழிதான் உலகின் அனைத்து மொழிகளுக்கும் மூத்த மொழி, மூலமொழி, நம்மை படைத்த உயிரான கடவுளின் உயிரான கடவுளின் மொழியாம். அதனால்தான் உயிரே கடவுள் என்னும் உயரிய தமிழ் மந்திரத்தினை, ஒரே வரி வேதத்தினை மாற்று மொழிக்காரரும் தமிழிலேயே உச்சரிக்க வேண்டும் என்பது சித்தர் பெருமான்களின் கட்டளை. உயிர் என்பது தமிழில் ஒவ்வொருவரின் சொந்த பாஷை. உயிர் என்ற வார்த்தைக்கு மட்டுமே உயிர் உண்டு. உயிரை எம்மொழியிலும் உயிரென்றே அழைக்க வேண்டும். ஓம் என்னும் பிரணவம் இன்றைய விஞ்ஞானம் கூறும் அணுக்களின் அம்சம்தான். இன் ஓர் அணுவில் உள்ள புரோட்டான் என்னும் நேர்மறை சக்தி கொண்ட மூலக்கூறு அறிவாகவும், நியூட்ரான் என்னும் நடுநிலையான மையப்பகுதி உயிராகவும், எலக்ட்ரான் என்னும் எதிர்மறை சக்தி கொண்ட மூலக்கூறு மனம் என்னும் வேண்டும். அறிவு எப்போதும் நேர்மறையான கருத்துக்களையே கொண்டு எப்போதும் மாயையில் அகப்படாமல் உயிரோடு கலந்து இருப்பதையே சுபாவமாக கொண்டது. எதிர்மறை சக்தி கொண்ட எலக்ட்ரான் மனம் மனம் என்னும் எலக்ட்ரான் போல் மனம் ஓடிக்கொண்டே இருக்கும். ஞானத்துக்கு எதிராகவும் மாயையான நிழலான உலகியல் விஷயங்களை இருப்பதை இல்லாதது போலவும் இல்லாததை இருப்பது போலவும் பிரமிப்பான மாயத்தோற்றத்தினை ஏற்படுத்தி பாவங்களை செய்ய வைத்து நம் பிறவிகள் சங்கிலி தொடர்போல் தொடர செய்கிறது மனம். மனதிற்கும் ஆதார சக்தி உயிர்தான். ஆனால் அது உயிரின் நிழல். மனம் என்னும் பெட்டகத்தின் உள்தான் உயிர் என்னும் கடவுள் அமைதியாக இருக்கிறார். மனமாய அடங்க கடவுள் வெளிப்படுவார். நம் அனைத்து பிறவிகளிலும் இனிவரும் காலங்களிலும் நம்மோடு இருந்தது, இருக்கப் போவது, நம்ம குருவாக அமைந்து நம்மை கரை சேர்ப்பதும் உயிர்தான். நம் உயிரை தவிர உலகில் நமக்கு சொந்தமானது ஏதுமில்லை.